மீனத்தில் பிறந்தவர்களுக்கு ராசிநாதனாக இருக்கக்கூடியவர் நான்காம் இடத்தில் அமர்ந்து கொண்டு பத்தாம் இடத்தை பார்க்கின்ற காரணத்தால் ஜோதிடத்தில் எப்போதுமே நேரடி பலன்கள், ரிவேஷில் வரக்கூடிய பலன்கள் ரெண்டு உண்டு. இப்போ நம்ம மீனத்துக்கு ரிவேஷில் பார்க்கிற போது இந்த ராசிநாதனாக இருக்கக்கூடியவர் வேகமான முன்னேற்றங்கள், வேகமான வளர்ச்சி, மனம் ஒத்துக்கொள்ளக்கூடிய முயற்சி, வளர்ச்சி இவைகளெல்லாம் இந்த மீனத்தில் பிறந்தவர்களுக்கு. கணவனாக இருந்தால் மனைவி, மனைவியாக இருந்தால் கணவன். உடல்நிலைகளிலே சற்று கவனம் எடுத்துக்கொள்ளுங்கள். தர்க்கவாதங்கள், வேண்டத்தகாத வார்த்தை பிரயோகங்கள், நான் தான் கெட்டிக்காரன், நீ சொன்னா கேட்டுத்தான் ஆகணுங்கிற அழுத்தங்களை கொடுத்து குடும்பம் நடத்துறதெல்லாம், வருமானம் சற்று குறைவாக வருது கூட வருதுங்கிறது இல்லை, தொழில் விருத்திகள் ஏற்படக்கூடியது, கொஞ்சம் நல்ல பரவாயில்ல நம்பிக்கையோட இனிமேல் தொழில் பண்ணி பொழைச்சிக்கலாம் இப்படிங்கிற எண்ண ஓட்டத்தோடு கண்டிப்பாக இந்த மீனத்தில் பிறந்தவர்களுக்கு நிச்சயமாக ஒரு எழுபத்தைந்து சதவிகிதம் நல்ல பலன்கள் உண்டு. இதுல குறிப்பா நான் ஒன்று சொல்லணும், இந்த நான் meenam rasi நேயர்களே, meena rasi நேயர்களை பொறுத்தளவு எல்லாருக்கும் ஒரு பயம் இருக்கு. என்னன்னு கேட்டால், ஏழரை சனி வருது, இது என்ன சார் எப்படி இருக்க போகுது, அதுவும் ஜென்மச்சனியாக வரப்போகிறார், ஏற்கனவே ரெண்டரை வருஷமாக எனக்கு முட்டி வலி வந்துருச்சு, கால் வலி வந்துருச்சு, ஸ்கின் அலர்ஜி வந்துருச்சு, தலைபாரம் ஆகி போச்சு, சில பேர் வந்து கேட்ராக்ட் ஆப்ரேஷன் பண்ணிட்டோம், என்னென்னமோ வந்துருச்சு சார், என்னென்ன உடம்புக்கு உபத்திரங்கள் வரணுமோ அத்தனையும் பார்த்துட்டோம். இப்படி சில பேர் சில பேர் பார்த்துட்டீங்கன்னா, ஐயோ கடனாகி போச்சு சார், நினச்சது நடக்கல சார், வாங்கி கொடுத்தேன் திருப்பி வரல சார், போட்ட முதலீடு எடுக்க முடியல சார், தொழிலை எப்படித்தான் நடத்துறதுன்னே தெரியல, இதை விட்டால் வேற வழியும் இல்லை, எங்கே போகிறதுன்னு தெரியல, இப்படி சில பேர்கள் இருக்காங்க. இன்னும் சில பேர் சின்ன பசங்களாக இருக்கக்கூடியவங்க பார்த்தீங்கன்னா, எனத்துக்கு தான் படித்தோன்னே தெரியல சார், வேலை வாய்ப்பு கிடைக்க மாட்டேங்குது. இன்னும் சில பேர் வேலைக்கெல்லாம் போகிறோம் சார், வேலையெல்லாம் நல்லா தான் வாங்குறாங்க, கொடுத்த சம்பளம் கிடைக்க மாட்டேங்குது. இன்னும் சில பேருக்கு சம்பளமெல்லாம் வருது சார், பத்தாம் தேதி இருபதாம் தேதி அவங்க இஷ்டத்துக்கு சம்பளம் போடுறாங்க. இப்படி பல கோணங்களில் இந்த மீனத்தில் பிறந்தவர்களுக்கு அழுத்து போகுது வாழ்க்கை. இப்படின்னு இருக்கிற நேரத்தில் நான் இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சை பற்றி உங்களுக்கு சொல்ல போனால் உங்களுக்கு எப்படி இருக்கும், வாங்க கேட்போம். ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு நீங்கள் பயப்பட தேவையில்லை. இந்த ராசிநாதனாக இருக்கக்கூடியவர் நான்காம் இடத்தில் அமர்ந்து கொண்டு பத்தாம் இடத்தை பார்க்கின்ற காரணத்தால் ஜோதிடத்தில் எப்போதுமே நேரடி பலன்கள், ரிவேஷில் வரக்கூடிய பலன்கள் ரெண்டு உண்டு. இப்போ நம்ம மீனத்துக்கு ரிவேஷில் பார்க்கிற போது இந்த ராசிநாதனாக இருக்கக்கூடியவர் நான்காம் இடத்தில் இருந்து கொண்டு பத்தாம் இடத்தை பார்க்கின்ற காரணத்தால் நீங்கள் செய்கின்ற தொழில் வளர்ச்சி, முன்னேற்றம் எல்லாம் கிடைக்கும். இப்போ ஒரு தொழில் வேகமாக வளருதுங்கிற போது கண்டிப்பாக லாபம் வரும். லாபம் வராட்டா கூட அது இன்னொரு நாளைக்கு லாபத்தை கொடுக்கும்.
ஒரு செடியை வளர்க்குறோம், அது வேகமா வளர்ந்து வருது, இன்னைக்கு காய்க்கல அடுத்த வருஷம் காய்க்கும் நம்புறோமா இல்லையா? அந்த மாதிரி இந்த குரு பகவான் பத்தாம் இடத்தை பார்க்கின்ற காரணத்தால் உறுதியாக நீங்கள் செய்கின்ற தொழில்களிலே வேகமான முன்னேற்றங்கள், வேகமான வளர்ச்சி, மனம் ஒத்துக்கொள்ளக்கூடிய முயற்சி, வளர்ச்சி, இவைகளெல்லாம் இந்த மீனத்தில் பிறந்தவர்களுக்கு மே மாசத்துக்கு பின்னாடி சிறப்பா இருக்கிறத நீங்கள் பார்க்க முடியும். அதே குரு பகவான் அங்கிருந்து கொண்டு உங்களுடைய எட்டாம் இடத்தை பார்த்து கொண்டிருக்கிறார், துலாத்தை பார்க்கிறார். இந்த எட்டாம் இடம் என்பது இதுதான் முதல்ல சொன்ன நோய்வாய்ப்பட்டவர்கள். அது எந்த ரூபத்தில் இருந்தாலும் பரவாயில்லை, என்ன நோய்களுக்கு நீங்கள் மருந்து சாப்பிட்டாலும், மாத்திரை குடிச்சிக்கிட்டு இருந்தாலும், ஆபரேஷன் பண்ணியிருந்தாலும், எது பண்ணியிருந்தாலும் பரவாயில்லை, உயிர் மேல் இருந்த அச்சப்போக்குகள் எல்லாம் இந்த மே மாதம் பதினான்காம் தேதிக்கு பிற்பாடு கண்டிப்பாக விலகும். அப்ப மே பதினான்காம் தேதிக்கு அப்புறம் துலாத்தை பார்க்கின்ற குரு பகவான் ஆரோக்கிய விருத்தி, ஆயுள் விருத்தி, மன விருத்தி, ஒரு மனசுல ஒரு தளர்ச்சியற்ற மனப்பான்மைகள், இதெல்லாம் நிறைய கொண்டாந்து உங்களுக்கு கொடுக்க ஆரம்பிப்பார். இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா அவர் அங்கிருந்து கொண்டு பத்தாம் இடத்தை பார்க்கிறது போலவே பன்னிரெண்டாம் இடத்தையும் பார்க்கின்றார். இந்த பன்னிரெண்டாம் இடத்தை பார்க்கின்ற காரணத்தால் குரு பார்க்க கோடி புண்ணியம் அல்லது கோடி பாவங்கள் நிவர்த்தி என்று சொல்லப்பட்ட விதிகளின்படி செலவுகள் குறையும். வரவுக்கும் செலவுக்கும் சரியா போச்சுன்னா மிச்சம் இல்லை. வரவை விட செலவு அதிகமா போச்சுன்னா தான் லாஸ். இது நான் சொல்ல தேவையில்லை, உங்களுக்கு தெரியும். இப்போ வரவை விட செலவு குறையும். மட்டுப்பட்ட வாழ்க்கை, எதை எப்படி பண்ணணும், எங்க செலவை சுருக்கணும், இதெல்லாம் உங்களுக்கு கண் கூட தெரியும். நிறைய பேர்களுக்கு இப்பதான் புரியும், செலவை குறைச்சாலே அது மிச்சமா இருக்குதேன்னு புரிஞ்சுக்குவீங்க. இப்படி நிறைய இடங்கள்ல உங்க செலவுகள் குறைய ஆரம்பிக்கும். அதற்கு உகந்த சுற்றுப்புற சூழல் உங்களுக்கு வர ஆரம்பிக்கும். நிறைய பேர் பாருங்க, போன வருடங்கள்ல எல்லாம் சம்பாரிச்சதே கம்மி சார், டேக்ஸ் ப்ராப்ளம் வந்துருச்சு சார், நோட்டீஸ் அனுப்பிட்டாங்க சார், கவர்மெண்ட் தொல்லை பெரிய தொல்லையே போச்சு எனக்கு, இப்படியெல்லாம் கூட நீங்கள் பரிதவித்துக் கொண்டிருந்த காலத்திற்கு இது மருந்திட்டது போல இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு மே மாதம் பதினான்காம் தேதிக்கு பின்னாடி குரு பெயர்ச்சி பன்னெண்டாம் இடத்தை பார்க்கறதுனால கண்டிப்பாக மன அழுத்தம் குறைய ஆரம்பிக்கும். தூங்கி எந்திக்கலாம், சாப்பிடலாம், சந்தோஷமா இருக்கலாம். சின்ன பசங்களா இருக்கிறவங்க ஊர் சுத்தி பார்க்கலாம், டூர் போகலாம், தீர்த்த நீராடல், கோயில் குளங்களுக்கு போயிட்டு வர்றது, குலதெய்வ வழிபாடு பண்ணிட்டு வர்றது, சொந்த பந்தங்களை பார்த்துட்டு வர்றது, பல ரூபங்களில் உங்களுடைய மனம் என்பது சிலாகிச்சுட்டு இருக்கும், இன்பமயமா இருக்கும், குதூகூலமா இருக்கும். இப்படிப்பட்ட தன்மைகள் ஒரு பக்கத்தில் கூடி வரக்கூடியதாக இருக்கிறது. இன்னொரு பக்கத்துல பன்னிரெண்டாம் இடத்திலிருந்து சனி பகவான் உங்கள் ராசியை பார்த்து கொண்டே வந்து கொண்டிருந்தார். இப்ப ராசிக்குள்ளேயே வந்துட்டாரு. இப்ப அங்கிருந்து அவர் இரண்டாம் இடத்தை பார்த்து தான் நகருவார். அப்ப மேசத்தை பார்த்து நகருகிறதுனால மீனத்தில் உள்ளவர்களுக்கு அழுத்தம் சற்று குறைவு என்று புரிந்து கொள்ளலாம். இன்னும் சொல்ல போனா சனி பார்த்த வீடு தானே பாலா போகும், இருந்த வீட்டை பத்தி என்ன கவலை? அப்போ ப சனி பகவான் உங்கள் ராசியில் இருந்துட்டார்னா உங்களுக்கு பெரிய பாதகமான செயல்பாடுகளை கொடுக்க மாட்டார். மாறாக ஏழாம் இடத்தை பார்த்து கொண்டிருக்கிறார். இந்த ஏழாம் இடம் என்று சொல்லக்கூடியது கணவன் மனைவி குடும்ப உறவு. கணவனாக இருந்தால் மனைவி, மனைவியாக இருந்தால் கணவன். உடல்நிலைகளிலே சற்று கவனம் எடுத்துக் கொள்ளுங்கள்.
தர்க்கவாதங்கள், வேண்டத்தகாத வார்த்தை பிரயோகங்கள், நான் தான் கெட்டிக்காரன், நீ சொன்னா கேட்டுத்தான் ஆகணுங்கிற அழுத்தங்களை கொடுத்து குடும்பம் நடத்துறதெல்லாம் விட்டுடுங்க. இயல்பாக ஒருவரை ஒருவர் புரிந்து கொண்டு விட்டு கொடுத்து போனீங்கன்னா ரொம்ப சிறப்பான வாழ்க்கை வாழ்வதற்கு சனி பகவான் தடை இல்லை. ஈகோயிசம் வராம பார்த்துக்கிட்டா போதும். இந்த சனி பகவான் பார்வை என்பது முதல்ல ஈகோயிசம் வரும். நான் பெருசா நீ பெருசா, நான் என்ன பண்ண நீ என்ன பண்ண, இப்படி எடை போட்டு பார்க்கக்கூடிய எண்ணங்களை கொடுத்துரும். இதே ஏழாம் இடம்தான் பார்ட்னர்ஷிப் தொழில். ஒரு ரெண்டு பார்ட்னர்ஸுக்குள்ள நீ பெருசா நான் பெருசான்னு யோசிக்க யோசிக்க ஆரம்பிச்சுட்டா போச்சு, எல்லாம் போச்சு. அதே போல நீ அதிகமா வேலை செய்யணும், நான் இப்படித்தான் பண்ணணும், நீ அப்படி, இதெல்லாம் தர்க்கவாதங்கள். இதையெல்லாம் விட்டுட்டு வா ரெண்டு பேரும் ஆரம்பிக்கும் போது எப்படி இருந்தோமோ அப்படி சேர்ந்து தொழில் பண்ணுவோன்ட்டு போனா மிச்சங்கள் உண்டு. இதே சனி பகவான் ஏழாம் இடத்தை பார்க்கறதுனால பகல் பொழுது வாழ்க்கையில கவனமா இருக்கணும். படிக்காத பேப்பர்ல கையெழுத்து போடுறது, வாக்குறுதி கொடுக்கறது, யார் பக்கத்தில் இருக்காங்கன்னு தெரியாம பேசுறது, இதுல எல்லாம் கொஞ்சம் நிதானத்தை கடைப்பிடிக்கணும். அதே போல பகல்ல பயணங்கள் பண்ணுகிற போது சொந்தமா நீங்க டிரைவ் பண்ணிட்டு போனீங்கன்னா கொஞ்சம் கவனமா போகணும், வரணும். வண்டி வாகனங்களை மிகச் சரியா கண்டிஷனா வச்சுக்கிறதுங்கிறத முடிவு பண்ணி கரெக்ட் பண்ணிக்கணும். இப்படி நிறைய விஷயங்கள்ல நீங்க இந்த சனி பகவான் ஏழாம் பார்வை இருக்கிறதுனால கவனத்தில் கொள்ளணும். இதே சனி பகவான் மூன்றாம் இடத்தை பார்க்கின்றார். இந்த மூன்றாம் இடம் என்பது முயற்சின்னு சொல்லுவோம். தைரிய வீரிய பராக்கிரம உங்களை பராக்கிரமம்னு சொல்லுவோம். அப்ப அந்த மூன்றாம் இடத்தை சனி பார்க்கறதுனால சில பெண்களுக்கு இந்த காது குத்துனதுனால மூக்கு குத்துனதுனால பெயின் ஆகிறதோ அலர்ஜி ஆகிறதோ வரலாம். சில பேர்களுக்கு இஎன்டி ப்ராப்ளம் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. சில பேர்களுக்கு பேசுகிற போது தடுமாற்றங்கள், தெரியாம பேசிட்ட மன்னிச்சுக்கோங்கன்னு சொல்றது, இப்படிப்பட்ட மனதிற்கும் வார்த்தைக்கும் சம்பந்தப்பட்ட நிலைகள் ஏற்படுவதற்கு வாய்ப்புகள் உண்டு. இதையெல்லாம் சற்று கவனத்தில் கொள்ளணும். இன்னும் சொல்ல போனா உங்களை விட வயதுல கம்மியானவங்க மூலமா உங்களுக்கு லாபங்கள் இருக்கு, சரியா பயன்படுத்திக்கோங்க. இதே சனி பகவான் பத்தாம் பார்வையாக பத்தாம் இடத்தை பார்க்கின்றார். பத்தாம் இடம் தொழில், பயணங்கள் ஏற்படும். இந்த பயணங்களவே தொழிலாக வச்சுக்கிட்டு இருக்கிறவங்களுக்கு நல்ல முன்னேற்றங்கள் வரும். இப்போ டிரான்ஸ்போர்ட் பிஸ்னஸ் பண்றவங்க, டிரைவரா வேலை பார்க்குறவங்க, பைலட்டா வேலை பார்க்குறவங்க, ரெப்பா வேலை பார்க்குறவங்க, ஏஜென்சி கமிஷன் புரோக்கரேஜ் ஏஜெண்டா வேலை பார்க்குறவங்க, இந்த நிலப்புலன்கள் சார்ந்த ஏஜென்சி நடத்தக்கூடியவங்க, ரியல் எஸ்டேட் பண்றவங்க, தண்ணி வியாபாரம் பண்றவங்க, இப்படிப்பட்டவங்களுக்கெல்லாம் கூட இந்த காலகட்டத்தில் தொழில் விருத்திகள் உண்டு. வருமானம் சற்று குறைவாக வருது, கூட வருதுங்கிறது இல்லை, தொழில் விருத்திகள் ஏற்படக்கூடியது. கொஞ்சம் நல்ல பரவாயில்ல, நம்பிக்கையோட இனிமேல் தொழில் பண்ணி பொழைச்சிக்கலாம் இப்படிங்கிற எண்ண ஓட்டத்தோடு கண்டிப்பாக மீனத்தில் பிறந்தவர்களுக்கு நன்மையும் இருக்கு. இதே ராகு பகவான் ராசியில் இருந்து கொண்டு ரொம்ப மனசை போட்டு குழப்பிக்கிட்டு இருந்தார். என்ன பேசுறோம்னு தெரியாம பேசுறோம், நம்ம குழந்தைன்னே தெரியாம அதை சாவ விட்டுடுறோம், நம்ம குழந்தைன்னே தெரியாம அடிக்க போகிறோம். இப்படியெல்லாம் விட்டுட்டு நீங்கள் இப்பொழுதுதான் உங்களுடைய தத்ரூபமான எண்ண ஓட்டத்தை புரிந்து கொள்ளுகின்ற அந்த மன இயல்புகள் உங்களுக்கு வர ஆரம்பிக்கும்.
Eighteenth May two thousand twenty ஃபைவ்ல ராகு பகவான் மீனத்தை விட்டு கும்பத்திற்கு போய்விடுகிறார். இந்த கும்பத்துக்கு பன்னிரெண்டாம் இடத்திற்கு போகிற போது நிறைய பயணங்கள் ஏற்படும். யாரென்று தெரியாத இடங்களுக்கு செல்லக்கூடிய வாய்ப்புகள் வரும். புதிய புதிதாக அனுபவங்களை பெற்றுக்கொள்ளுகிற வாய்ப்புகள் வரும். அது மட்டுமல்ல, ஆறாம் இடத்திற்கு கேது செல்லுகின்ற காரணத்தால் மங்களகரமான லட்சுமிகரமான எல்லா விஷயங்களும் தேடி வரும். இந்த பெண்களாக இருக்கக்கூடியவங்க ரொம்ப நாளா ஒரு அஞ்சு பவுன் நகை வாங்கிக்கணும், இந்த தோடை மாத்தணும், மூக்கு குத்திக்கணும், அழகு லட்சணமா புடவை கட்டி சந்தோஷமா கண்ணாடியை பார்க்கணும், இப்படியெல்லாம் நினைத்து கொண்டிருந்தவர்கள் ஒரு கல்யாணத்துக்கு கூட நீங்க அப்படி போக முடியல, ஒன்னும் நேரம் கிடைக்கல, இல்ல அன்னைக்கு பார்த்து அயன் பண்ணி வச்ச புடவையை காணோம், இப்படியெல்லாம் தடுமாறிக்கிட்டு இருந்ததெல்லாம் போய் இப்ப காலச்சூழல் உங்கள் மனம் மகிழுவதற்கு தேவைப்படுகின்ற அலங்கார சிந்தனைகளோடு உங்களை அழகுபடுத்திக் கொள்ளக்கூடிய வாய்ப்புகள் எல்லாம் கூடி வரும். ஆறாம் இடத்துல கேது இருப்பது என்பது எதிரிகளால், நோய்களால், கடன்களால், சட்டம், வழக்கு, துன்பம், இதில் எல்லாவற்றிலும் ஒரு விடுதலை பெற்றுக் கொள்ளுகின்ற வாய்ப்புகள் கூட இந்த மீனத்தில் பிறந்தவர்களுக்கு கேது பகவான் அருளோடு மிகச் சிறப்பை கொடுக்கக்கூடியதாக இருக்கும். இந்த வயதானவங்க, பாட்டிமார்களாக இருக்கக்கூடியவங்க, இவங்களுடைய உடல்நிலைகளில் கூட முன்னேற்றங்கள் வருவதை நீங்கள் பார்க்கலாம். இப்படியாக பார்க்கின்ற போது இந்த மீனத்தில் பிறந்தவர்களுக்கு நிச்சயமாக ஒரு எழுபத்தைந்து சதவிகிதம் நல்ல பலன்கள் உண்டு. இதுல குறிப்பா நான் ஒண்ணு சொல்லணும், இந்த நான்காம் இடத்துல போய் குரு சம்பந்தப்படுறதுனால இந்த வீடு வாங்குறது, மனை வாங்குறது, வீடு கட்ட போறது, பிளான் போடுறது, செலவானாலும் பரவாயில்ல, அது சுப செலவு தானே, சுப விரயம் தானே அப்படின்னு நினைச்சுக்கிட்டு நீங்க ஏதாவது ஒண்ணு பண்ண போகணும். இதுல சில ஆலோசனைகளோடு நீங்க போகணும். ஏன்னா ஒன்றை பண்ண ஆரம்பிச்சுட்டு இது நல்லா இல்லை, அந்த அப்படி பண்ணிருக்கலாம் இப்படி பண்ணிருக்கலாங்கிற குழப்பத்துக்கு போகாம ரெண்டு பேர்கிட்ட கேட்டு ஆலோசனை பண்ணி ஒவ்வொரு தொழிலுக்கும் ஒவ்வொரு காரியத்துக்கும் ஒரு ரூட் இருக்கு, அந்த ரூட்டை கடைப்பிடிச்சு போனீங்கன்னா மிகச் சிறப்பாக இருக்கும். அந்த அடிப்படையில் ஒரு எழுபத்தைந்து சதவிகிதம் சிறப்பான பலன்களை பெற்றுக்கொள்ளுகிற ஒரு நல்ல வருடமாக இந்த வருஷம் இருக்கும். மீதி இருபத்தைந்து சதவிகிதம் அந்த பலன்களையும் பெற்றுக்கொள்றதுக்கு மீனாட்சி சுந்தரேஸ்வரரை போய் ஒரு வாட்டி பார்த்துட்டு வாங்க. பக்கத்துல மதுரையில பாண்டி கோயில் இருக்கு, அதையும் ஒரு வாட்டி பாருங்க. அப்படியே போய் கள்ளழகரை ஒரு விசிட் பண்ணிட்டு வாங்க. அப்படியே இன்னும் கொஞ்சம் தள்ளி போனா முருகன் கோயில் இருக்கு, பழமுதிர்ச்சோலை, திருப்பரங்குன்றம், மதுரையை சுத்தி ஒரு ரவுண்ட் அடிச்சு அருமையா தரிசனம் பண்ணிட்டு வந்தீங்கன்னா நிச்சயமாக உங்களுடைய துன்பங்களுக்கெல்லாம் ஒரு விடுதலை கிடைக்கும், ஒரு இனிமையான மார்க்கம் கிடைக்கும் என்பதுதான் உண்மை. இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சு கொஞ்சம் மகிழ்ச்சியாகவே உங்கள் வாழ்க்கை பாதை செல்லும். நேயர்களே, இதுவரை இரண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டு எப்படி இருக்கும் என்று தனித்தனியாக ஒவ்வொரு ராசிக்காரர்களுக்கும் பார்த்து சொல்லியிருக்கிறோம். இதை கேளுங்கள், நன்றாக பயன்பெறுங்கள். நீங்கள் வாழ்க வளமுடன் என்று என் குருகடாட்சத்தால் இறைவனை வேண்டி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.